இறைவன் என்ன உனக்கு தெரியுமா? கடவுள் அப்படின்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? இது ரெண்டும் ஒன்று தானா, இல்லை ரெண்டும் வெவ்வேறானவையா அப்படிங்கிறது உனக்கு தெரியுமா? அதான் இறைவன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இறைந்து கிடப்பவன், நிறைந்து கிடப்பவன், இந்த பிரபஞ்சம் முழுவதுமாக இறைந்து கிடப்பவன், நிறைந்து கிடப்பவன், இறைந்து கிடப்பவன் இறைவன். அந்த இறைந்து கிடக்கக்கூடிய தன்மைக்கு பெயர் தான் இறைமை. அந்த இறைமையை நீ ஒரு உருவமாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது நம்ம இறைவன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அப்படி ஒரு உருவம் எங்கேயுமே இல்லை. அந்த தன்மை, இந்த இறைமை அப்படிங்கக்கூடிய தன்மை மட்டும்தான் உண்மை. கடவுள் அப்படின்னா என்ன? கடவுள் உள்ள போய் பார், உள்ள போய் கவனி அப்படிங்கிறது தான் கடவுள். நீ அப்படி உள்ள போய் பார்க்கும்போது தான் உன்னால் இறைமையை உணர முடியும். உனக்குள்ளே போய் பார், நம்ம உடம்புக்குள்ளேயே நம்ம பார்க்கலாம். எத்தனை கோடிக்கணக்கான ஜீவிகள், எத்தனை விதவிதமான ஜீவிகள், இதெல்லாம் உள்ள இருந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நாம இயங்குறோம். அதனுடைய இயக்கம் தான் நம்மளோட இயக்கம். அப்போ ஒரு பிரபஞ்சமே உள்ள இயங்கிக்கிட்டு இருக்கு. எத்தனையோ ஜீவிகள் தினமும் பிறந்துட்டு இருக்கு, எத்தனையோ அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி நிறைய பிறப்புகளும் இறப்புகளும் நம்ம உடலுக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பிரபஞ்சம் நமக்குள்ள இயங்கிக்கிட்டே இருக்கு. அதுதான் கடவுள். உனக்குள்ள பார்த்தேன்னா நீ இறைமையை உணரலாம். அதுதான் இறைமை. உனக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கோ அதுதான் இறைமை. அதனால தான் தத்துவம் அசி அப்படின்னு சொல்றாங்க. அது நீதான் அப்படிங்கிறது தான் தத்துவம் அசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது நீதான், வேற எதுவுமே இல்லை. அப்படி இப்படி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒன்று ஒன்றுக்குள்ளேயும் பாருங்க, ஒரு செடியா, மரமா, ஒரு கிரகமா, ஒரு நட்சத்திரமா, இந்த பிரபஞ்சம் மொத்தமா எல்லாத்துக்குள்ளேயும் போய் அணு அணுவா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களால அந்த இறைமை தன்மையை உணர முடியும். அது எவ்வளவு நுணுக்கமானது, எவ்வளவு அதிசயிக்கத்தக்கது. இந்த உலகத்திலே பெரிய அதிசயம் எது அப்படின்னு கேட்டாச்சுன்னா இந்த இறைமை அப்படிங்கக்கூடியதுதான் பெரிய அதிசயம் அப்படிங்கிறதையும் உன்னால் உணர முடியும். அதுதான் இறைமை. இதை உணர மட்டுமே முடியுமே தவிர பார்க்க முடியாது.
இதை உணர்றதுக்காக தான் மனுஷனுக்கு அழகு உணர்ச்சி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்கான். நீ இந்த பிரபஞ்சத்தை பாரு, அதை நீ ரசித்து பாரு, அப்போ தான் உனக்கு அதனுடைய அடிப்படை தன்மையை உணர முடியும். அந்த அழகு உணர்ச்சி அப்படிங்கிறதே உள்கடந்து பார்ப்பதற்காக தான், இறைவனை உள்கடந்து பார்ப்பதற்காக தான். அதான் இந்த மூணுமே ஒரே இது, அதாவது இயற்கை, கடவுள், இறைமை.